Hello friends, welcome to Surya Kitchen. இன்றைக்கி வீடியோவில் சிதம்பரம் நடராஜ பெருமாள் கோவிலில் பிரசாதமாக கொடுக்கக்கூடிய கற்கண்டு பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சுவையான ஒரு பொங்கல். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் நடக்கிற பூஜை நாட்களில் கூட நீங்கள் இதை பிரசாதமாக செய்யலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இந்த கற்கண்டு பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். இது 100 கிராம் அளவுக்கு அரிசி இருக்குங்க. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் தண்ணி ஊற்றி இது ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கலாம். 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறமா இதை நல்லா 2 தடவை கழுவி எடுத்துக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற வைக்கும்போது அரிசி வந்து நல்லா குலைவாக வெந்து வரும். இப்போ நல்லா 2 தடவை கழுவிட்டு தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடித்து ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இப்போ எந்த கப்பில் நம்ம அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி குக்கரில் வேக வைக்க போகிறேன். நீங்கள் பொங்கல் பானையில் வேக வைக்கிறதுனால வேக வைக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் வேக வைக்கும்போது முதல்ல தண்ணியை சேர்த்து கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா அரிசி பருப்பை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. 4 விசில் வந்ததுக்கப்புறமா இது நல்லா வந்து மூடியை திறந்துட்டு அந்த சாதம் சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுருங்க. அப்போ தான் நல்லா குலைவாக வரும். கரண்டியாலேயோ இல்லை மத்தாலேயோ நல்லா மசிச்சு கொடுத்துருங்க. நல்லா மசிச்சதுக்கப்புறமா இதில் 1 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சாத பால் தாங்க சேர்க்குறேன். நீங்கள் காய்ச்சின பால் கூட சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே பால் சேர்த்து வேக வச்சோன்னா விசில் வரும்போது பால் எல்லாமே வெளியில் வந்துடும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி மசிச்சு விடும்போது கூட சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ இது கூட 2 கப் அளவுக்கு கற்கண்டு சேர்த்துக்கலாம். 1 கப் அரிசிக்கு 2 கப் கற்கண்டு கரெக்டாக இருக்கும். அதாவது 100 கிராம் அளவுக்கு அரிசினா 200 கிராம் அளவுக்கு கற்கண்டு சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சிங்கன்னா அது நல்லா கரைஞ்சி வந்துடும், சீக்கிரமாக கரைஞ்சிரும். இப்போ பாருங்கள், கற்கண்டு நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் எல்லோ ஃபுட் கலர் சேர்க்குறேங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் குங்குமப்பூ கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே கடுகளவுக்கு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு கோவில் மணம் வரும் பச்சை கற்பூரம் சேர்க்கும்போது. இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ஃபுட் கலர் பிடிக்கலைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்படியே ஒயிட் கலர் பொங்கலாக கூட செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு தாளிப்பு பேனில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்து கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டு செவக்க வறுத்து கூடவே கொஞ்சம் காஞ்ச திராட்சையும் சேர்த்து நல்ல பொன்னிறமாக வறுத்துட்டு இதை எடுத்து நம்ம பொங்கலில் சேர்த்துடலாம். நான் இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தாங்க நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா ஒரு அரை கப் அளவுக்கு கூட நெய் சேர்த்துக்கலாம். அதிகமாக நெய் சேர்த்திங்கன்னா இன்னும் பொங்கல் அல்வா மாதிரி சூப்பராக இருக்கும். கோவில்லாம் நெய் வந்து அதிகமாக சேர்ப்பாங்க. பட் நம்ம வீட்டில் செய்யும்போது அளவாக சேர்த்து செஞ்சுக்கலாம். கடைசியாக வாசனைக்கு கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்துட்டிங்கன்னா சூப்பராக நல்ல டேஸ்டியான கற்கண்டு பொங்கல் வந்து ரெடி. கண்டிப்பாக இதே அளவில் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பொங்கல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.